வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நிசம் எசேக்கியேல் எழுதின ENTERPRISE இந்த போமுடைய சமரியை பார்க்கலாம் வாங்க. இந்த பாடலில் அவர் ஒரு குழுவாக வந்து ஒரு புனித பயணத்தை மேற்கொண்ட அனுபவத்தை பற்றி தான் இங்கே எழுதுகிறாரு. ஆரம்பத்தில் அவங்க போகும்போது அவங்க மனசுக்குள்ள ஒரு பெரிய ஹோப்பெல்லாம் இருந்தது. எல்லாருமே வந்து ஒரே எண்ணத்தோடு தான் புறப்பட்டாங்க. நம்ம அந்த இடத்துக்கு போக போகிறோம், நம்ம வந்து சில விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு தான் போகிறாங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக ஆர்வமாக இந்த பயணத்து மூலமாக நம்ம நிறைய தெரிஞ்சுக்க போகிறோம், நம்ம மனசு தெளிவடைய போகுது அப்படின்ற ஒரு ஒரே கண்ணோட்டத்துக்கு தான் போனாங்க. போகிற வழியில் எல்லாத்தையுமே பார்த்தாங்க. எப்படி கிராமத்தில் இருக்கிறவங்களாம் வாழறாங்க, அவங்களுடைய தினசரி நடவடிக்கைகள்லாம் என்ன அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கிட்டே போகிறாங்க. ஏன்னா இதுதான் அவங்களுடைய ஆசிரியர், அவங்களுடைய குரு, ஞான குரு வந்து சொல்லியிருக்கார். அவரோட படிப்பினே தான், நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்க போகிறீங்க, வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி தான் அழைச்சின்னு போயிட்டுருக்காரு. இவங்க எல்லாமே போயிட்டே இருக்காங்க. ஆனால் போக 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 அந்த பயணத்தில் அவங்க வந்து அந்த பயணத்தின் காரணமாக மேற்கொள்ள வேண்டிய கஷ்டங்கள்லாம் வரும்போது அந்த குழுவில் இருந்த ஒரு ஒருத்தவங்களோட மனநிலையும் எப்படி மாறுதுன்றது தான் பின்னாடி அவர் சொல்கிறாரு. ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு ஒருத்தர் வந்து கருத்து வேறுபாடு வருது. அப்போது என்ன ஆயிடுதுன்னா, அவங்க குழுவிலே இருந்த ஒருத்தர், அவர் வந்து அருமையாக எழுதக்கூடியவர், அவர் வந்து இல்லை நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இதை வந்து நம்ம லாஸ் ஆஃப் ஐடியலிசம் கூட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பாடல் வந்து ஷேடோன்னு சொல்கிறார். ஷேடோ என்னென்னா, இப்போ அவருக்கு வந்து சரி இது வேண்டாம், ஒரு கருத்து வந்து அவரோட மற்றவங்களோட ஒத்து ஒத்துமையாக போக முடியலையா, அந்த ஷேடோ வந்து வளருது. அதாவது ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க வந்து நிறையா வந்து வாக்குவாதமோ இல்லை வந்து கருத்து வேற்றுமையோ வளர்ந்துக்கிட்டே வந்தது. நிறைய பயணத்தில் வேற வந்து சங்கடங்கள் நிறையா இருந்தது, அவங்க எதிர்கொள்ள வேண்டிய எதிர்ப்புகள் நிறையா இருந்தது. அவங்களுக்கே சந்தேகம் வந்துடுச்சு நிறையா, நம்ம போவோமா, சீக்கிரமாக போவோமா, கஷ்டப்படாமல் போவோமா, போகிற வரைக்கும் நமக்கு வந்து பாதுகாப்பு இருக்குமா, நமக்கு தேவையான பொருளாக இருக்குமா அப்படின்னு. அவங்க நினச்ச மாதிரியே அவங்க போக போக ரெண்டு இடத்துல வந்து அவங்கள வந்து அட்டாக் பண்ணுறாங்க. ஒரு வாட்டி வந்து அவங்க வேறு ப பாதையிலே போயிடுறாங்க. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, சில பேர்லாம் இல்லை இல்லை வேண்டாம், எங்கள் பயணத்தை நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திருப்பி போயிடுறாங்க. இப்போ இந்த குழு வந்து பயணம் செஞ்சு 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 அப்படியே களைப்பாயிறாங்க. வியரினா களைப்பு, டிஸ்ஹார்டன்னா மன சோர்வு. அப்போ என்ன ஆயிடுதுன்னா, அவங்களுக்குள்ள இருந்த கருத்து வேற்றுமையும் அது கூட வந்து அவங்க ஒற்றுமையை வந்து குலைக்குது. அப்போ தான் அவங்க லீடர் வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து பக்கத்துலேயே கடல் இருக்கிற மாதிரி உணர்வு வருதுன்னு. இப்போ கடல் வந்துடுச்சுன்னா பயணம் வந்து முடிவுக்கு வந்துடுச்சுன்னு தான் அர்த்தம். ஆனாலும் அதை அவர் மற்றவங்க சொல்லும் போது யாருமே வந்து அவங்களால அது உணர முடியல. அதனால் அவங்களுக்கு சரி சொல்லட்டும் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்களே தவிர அது வந்து அவங்களுக்குள்ள ஒரு உற்சாகத்தையோ ஒரு உத்வேகமோ தரவே இல்லை. எல்லா கஷ்டங்களையும் அவங்க வந்து தாங்கிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா வந்து அவங்களுக்கு அடிப்படை தேவைகள் கூட இப்போ இல்லாமல் போயிடுச்சு. எல்லாமே வந்து அவங்க எடுத்துன்னு வந்தது எல்லாமே வந்து காலியாயிடுச்சு. அடிப்படை தேவைகள் கூட அவங்களுக்கு வழியில் கிடைக்கவே கிடைக்கல. அதனால் ஆரம்பத்தில் இருந்த அந்த ஆர்வம் உற்சாகம் எல்லாமே போயிட்டு இப்போ வாழறதுக்கு என்ன வேணும், சின்ன சின்ன விஷயங்கள் கூட தேவைப்படுது, அது கூட இல்லாமல் அவங்க கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இது நிறைய பயணிகளை வந்து உடச்சிடுச்சு. அவங்களுக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ஐயோ இது கூட இல்லைன்னா எப்படி நம்மளால் இருக்க முடியும்? ஏன்னா நமக்கு தெரியும் தினசரி வாழ்க்கைக்கு அடிப்படையாக சில விஷயங்கள் கண்டிப்பாக தேவைன்னு. அதுவே இல்லாமல் இருக்கும் போது அவங்களால அந்த பயணத்தை தாங்கிக்க முடியல. மற்றவங்களுக்கும் வந்து அந்த பயணத்தை மேற்கொள்கிறதுல ஒரு ஆர்வம் இல்லாமல் போயிடுச்சு. கடைசியில் அவங்க வந்து எங்கே போய் சேரணுமோ அவங்க போய் சேர்ந்துட்டாங்க. ஆனால் சேர்ந்துட்ட அப்புறம் கடைசியாக வந்து அவங்க மனசுக்குள்ளே இந்த பயணத்தோடைய அர்த்தம் என்ன, நம்ம இதன் மூலமாக நம்ம என்னத்தை அடைஞ்சோம் அப்படின்ற கேள்வியில் அவங்க மனசில் வந்துடுச்சு. ஒரு சமயம் எங்கள் பயணத்தை ஆரம்பிக்கும் போது இருந்த அந்த சமயத்தில் இருந்த அந்த மோட்டிவேஷன் இப்போ காணோம். இந்த பயணத்தை மேற்கொண்டால் நமக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம், நம்ம இதெல்லாம் வந்து அனுபவிக்கலாம், நம்ம வந்து மனசு வந்து மேம்பட்டணும்னு நினச்சது எல்லாமே இப்போ வந்து தேவையில்லாததாக தோணுச்சு. ஏன் இந்த பயணத்தை மேற்கொண்டோம் அந்த எண்ணம் தான் அவங்க மனசில் வந்து மேலோங்கி இருந்தது. அதுவும் கடைசி வரி வந்து home is where we have to gather grace, அதாவது வீட்டில் தான் நமக்கு தேவையான ஆசீர்வாதமும் அருளையும் வந்து அடைய வேண்டிய இடம். இதுதான் இதோட அர்த்தம். அதோட உண்மையான விஷயம் என்னன்னா, நம்ம எஃப் தினசரி வாழ்க்கையில் அதில் இருக்கிற உள்ளர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தாலே நம்ம மனசு ஒரு புனித பயணத்தை மேற்கொண்டால் என்னெல்லாம் அடையலாமோ அதை அடைஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு அர்த்தம் தான் இது. அதாவது நம்ம வந்து ஒரு ஞானம் பெற, இப்போ புத்தர் வந்து ஞானம் பெறத்துக்கு வந்து போதி மரத்தில் உட்கார்ந்தார் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி நம்ம வந்து மனிதர்கள் ஒரு ஞானத்தை அடையிறதுக்கு எதையோ தேடின்னு ஓட போ ஓட தேவையில்லை. வாழ்க்கையே நமக்கு அந்த பாடத்தெல்லாம் சொல்லித்தரும். நம்ம எங்கே இருக்கோமோ அந்த இடத்துல நம்ம வாழுற வாழ்க்கையிலேயே அன்றாடம் நடக்கக்கூடிய நடவடிக்கை மூலமாகவே வாழ்க்கை நமக்கு அந்த ஞானத்தை தரும் அப்படின்றது தான் அவர் இதில் சொல்லியிருக்காரு. வாங்க கவிதையை படித்து பார்க்கலாம். It started as a pilgrimage. இட்டுனா அந்த பயணம், பில்கிரிமேஜ்னா புனித பயணம். Exalting minds and making all the burdens light. அப்படியே மனசுக்குள்ளே எல்லாருக்குமே ஒரு உற்சாகம், எல்லாமே வந்து மனசு பேர்டன்னா சுமை, அந்த சுமையெல்லாம் வந்து சாதாரணமாக்கிடுச்சு. இந்த பயணத்தை மேற்கொண்டால் நம்ம வாழ்க்கையே வந்து புனிதம் அடைஞ்சிடுச்சுன்ற எண்ணத்தில் தான் எல்லாருமே புறப்படுறாங்க. The second stage explode. அப்படியே பயணம் போயிட்டே இருக்கும்போது சுற்றி இருக்கிறது எல்லாமே அவங்க வந்து பார்க்குறாங்க, உள்ளே வந்து கிரகிச்சுக்கிறாங்க. But did not test the call. The sun beat down to match our rage. இப்போ வந்து நாங்கள் போக போக எங்கள் யாரையும் எதுவுமே சோதிக்கல. வெயிலும் வந்து நல்லாவே வந்து எங்களை மாதிரியே தான் வந்து நல்லா வெயில் வந்து நல்லா அதோட தக தகப்பாக காமிச்சிட்டே இருந்தது. We stood it very well. ஆனால் நாங்கள் அதெல்லாம் தாங்கிக்கிட்டோம். வெயிலெல்லாம் எங்களால் எங்களை ஒன்றும் செய்யலை. I thought, observed and put down copious notes on things the peasants sold and bought, the way of serpents and of goats.
இப்போ நான் போயிட்டே இருக்கும்போது என்னை சுற்றி நடக்கக்கூடிய பெசன்ஸ்னால் கிராமத்தில் இருக்கக்கூடிய சாதாரண மக்கள், அவங்க என்ன விற்கிறாங்க, அவங்க என்ன வாங்குறாங்க, பாம்பெல்லாம் எப்படி போகுது, ஆடுங்கெல்லாம் எப்படி அங்கே மேய்ச்சலில் இருக்குது அப்படின்றதெல்லாம் நான் பார்த்து நோட் பண்ணிக்கிட்டே வந்தேன். Three cities where a sage had taught, but when the differences arose on how to cross a desert patch, we lost a friend whose stylish prose was quite the best of all our batch. இப்போ வந்து மூணு ஊர்லேருந்து நாங்கள்லாம் வந்திருக்கோம். அங்கே வந்து எங்களுக்குன்னு ஒரு முனிவர், சேஜ்னா முனிவர், அவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடத்தை தான் நாங்கள் மனசில் வச்சுட்டு போயிட்டே இருந்தோம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வந்தது. அதுலேயும் வந்து ஒரு பாலைவனம் மாதிரி ஒரு சின்ன இடம், அதை தாண்டணும் போது இதை எப்படி தாண்டி போகிறதுன்றதுலேயே கருத்து வேறுபாடு வந்தது. அப்போ தான் எங்களோட குழுவில் இருந்த ஒரு நண்பர், அருமையாக எழுதக்கூடிய ஒரு நண்பர், அவர் வந்து இல்லை நான் இத்தோடு என் பயணத்தை முடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு யார் கூடயும் எதுவும் பேசாமல் அவர் போயிட்டார். A shadow falls on us and grows. இப்போது ஒரு ஒருத்தவங்களுக்கு மனசுலையும் ஒரு ஒருத்தவங்களுடைய பேச்சுலேயும் நடவடிக்கையிலும் ஒரு ஒருத்தரோட கருத்து வேறுபாடு தோன்ற ஆரம்பிச்சிச்சு. அந்த கருத்து வேறுபாடு வளர்ந்துக்கிட்டே இருந்தது. இந்த ஷேடோன்றது மன வேற்றுமை தான் இங்கே அவர் சொல்கிறாரு. Another phase was reached when we were twice attacked. சரி, இதையும் தாண்டி போகும்போது ரெண்டு வாட்டி வழியில் வந்து நாங்கள் தாக்கப்பட்டோம். And lost our way, வழியை தொலைச்சிட்டோம். A section claimed its liberty to leave the group. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, எங்கள் குழுவில் இருந்த நபர்களை சில பேர் வந்து இல்லை எங்கள் அது அவங்கவுங்க இஷ்டம் தானே இந்த பயணத்தை மேற்கொண்டது, அதனால் இல்லை இத்தோடு எங்களுக்கு போதும், இதுக்கு மேலே வரதில் எங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த குழுவை விட்டு போயிட்டாங்க. I try to pray. நான் வந்து பிரார்த்தனை செய்ய முயற்சி செஞ்சிட்ருந்தேன். Our leader said he smelt the sea. We noticed nothing as we went. எங்களோட பயணக்குழுவோட தலைவர் வந்து எனக்கு வந்து அந்த கடல் எங்கேயோ கிட்ட தான் இருக்கிற மாதிரி தோணுதுன்னு சொன்னார். ஆனால் எங்கள் யாருக்கும் அது வந்து தெரியல. ஆனால் நாங்கள் போய்கிட்டே தான் இருந்தோம். A straggling crowd of little hope, ignoring what the thunder meant. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நாங்கள் இன்னும் வந்து கொஞ்சம் பேர் இருந்தோம், க்ரௌடாக தான் இருந்தோம். ஆனால் எங்கள் மனசுக்குள்ளே வந்து ஒரு நம்பிக்கையே இல்லை. இப்போ வந்து ஒரு தண்டர்னால் எங்களுக்கு மேலே விழக்கூடிய அந்த இடி, இது வந்து வெயில் காலம்தான், அதோட அர்த்தம் என்னன்றது எங்களுக்கு வந்து அவ்வளோவா தெரியல. Deprived of common needs like soap, some were broken, some nearly bent. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, எங்களுக்கு அன்றாட தேவைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து காலி ஆயிடுச்சு. ஒரு சோப் அந்த மாதிரி கூட சொல்லலாம், சின்ன சின்ன பொருளாக இருக்கலாம், ஆனால் அது வந்து அன்றாட தேவைக்கு தேவையானது தான். அதெல்லாம் கூட எங்ககிட்ட இப்போ இல்லை. அதனால் நிறைய பேர் வந்து மனசுடைஞ்சு போயிட்டாங்க. சில பேர் வந்து கிட்டத்தட்ட வந்து உடஞ்சி போகிற நிலமையில இருந்தாங்க.
When finally we reached the place, we hardly knew why we were there. கடைசியாக நாங்கள் சேர வேண்டிய இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். ஆனால் சேர்ந்துட்ட அப்புறம் ஏன் இங்கே வந்தோம் அப்படின்றது எங்களுக்கு புரியவே இல்லை. The trip had darkened every face. இங்கே டார்க்கன் எவ்ரி ஃபேஸ்னால் இந்த இடத்துக்கு நாங்கள் ஏன் வந்தோன்னா நாங்கள் ஒரு மன தெளிவு பெறத்துக்கு, ஞானம் அடையிறதுக்கு. ஆனால் டார்க்கன் எவ்ரி ஃபேஸ்னால் எங்களுடைய அந்த இன்னொரு பகுதியை தான் நாங்கள் வெளிப்படுத்தணும். இங்கே வந்து வெளிப்படையாக பார்த்தா சூரியனால் முகம்லாம் கருத்து போயிடுச்சுன்னு எடுத்துக்கலாம். ஆனால் எங்களுடைய குணங்கள் எல்லாம் வந்து கருத்து போயிடுச்சு, எங்களோட இன்னொரு பக்கத்தை நாங்கள் எல்லார்கிட்டையும் காட்டுற மாதிரி இருந்தது அப்படின்றது தான் இந்த பயணத்தில் எங்களுக்கு தெரிஞ்சுது. Our deeds were neither great nor rare. ஏன்னா நாங்கள் செஞ்சது வந்து ஒரு பெரிய விஷயமோ இல்லை யாருமே செய்யாத விஷயமோ கிடையாது. Home is where we have to gather grace. ஆனால் ஒன்று, நம்ம எங்கே இருக்கோமோ அந்த இடத்துல நம்ம டெய்லி என்ன செய்கிறோமோ, தினசரி செய்யக்கூடிய செயல்கள் மூலமாக தான் நம்ம வந்து மேன்மை அடையலாம் அப்படின்னு சொல்லி அவர் இந்த கவிதையை முடிச்சிருக்காரு. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.